சிவப்பு அவலில் தான் லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சிவப்பு அவல், டெசிகேட்டட் கோகோனட்டு, பொடிச்ச வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை, 1/4 கப் நெய், 10 முந்திரி பருப்பு, 4 ஏலக்காய். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அவலை இப்போது நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். தூசியாக இருக்கும். தூசி இருக்குது இதில். தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்படியே நம்ம செய்ய போகிறனால கொஞ்சம் டவலில் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க லைட்டாக மாவில். இப்போ நம்ம வெறும் கடாயில் அவலை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அவல் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். பொடி பண்ணிக்கலாம். நம்ம முந்திரி பருப்பை பொடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வறுத்த அவலை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாதி பாதியாக போடுறேன் நான். பாதி போட்டுட்டு இந்த 4 ஏலக்காவை போட்டு கூட போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாலாம் வராது, எப்படினாலும் கொஞ்சம் பரபரன்னு இருக்கும். இந்த போட்டிருக்கேன். மிச்சம் பாதியை அரைச்சிட்டு வந்துடுறேன். மிச்சம் பாதியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த கப்பில் ஒரு கப்பு அவல் எடுத்தேன். இதில் வந்து 1/4 கப்பு முந்திரி பருப்பு, இல்லை அதுக்கு கம்மியாக போடுறதா இருந்தாலும் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை போடுறேன். இதில் 1/4 கப்பு நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
அதே மாதிரி ட்ரை கோகோனட்டாக போட்டிங்கன்னா வந்து 10 நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அப்படி ட்ரை கோகோனட் இல்லாட்டி நல்லா தேங்காயை துருவி நெய்யில் வறுத்துட்டு போடுங்க. இப்போ எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முந்திரி பருப்பை பொடி பண்ணி போட்டிங்கன்னா 2 வயசு குழந்தைங்கள்லேருந்து 90 வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் சாப்பிட்லாம். ஒவ்வொருத்தருக்கு முந்திரி பருப்பு பிடிக்காது, எடுத்து வச்சுருவாங்க, முழுசு முழுசாக இருக்கும். இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், யாரும் எடுத்து போட மாட்டாங்க. இல்லை நம்ம நெய் ஊற்றிக்கலாம்.
தேவைக்கேற்ப நெய் ஊற்றி பெசரிக்கோங்க.
சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த சிவப்பாவில் லட்டு செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.